அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, வாடகை வீட்டில் வசித்து துன்பத்தில் இருக்கின்றீர்களா? சொந்த வீடு அமையாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? அடிக்கடி வாடகை வீடு மாறும் கஷ்டமா? சொந்தமாக வீடு இருந்தும் அந்த வீட்டில் முன்னேற்றமே இல்லாமல் இருக்கா? உங்கள் வீட்டில் அது சொந்த வீடானாலும் சரி வாடகை வீடானாலும் சரி வாஸ்து குறைபாடு இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்கா? அப்போ நான் சொல்கிற நாளில், நான் சொல்கிற நேரத்தில், நான் சொல்கிற மாதிரி ஒரு விளக்கு ஏற்றி நீங்கள் சிவனை வழிபாடு பண்ணிங்கன்னா இந்த எல்லா பிரச்சனைக்கும் விரைவில் ஒரு தீர்வு கிடைச்சிரும். ஆடியோ முழுமையாக கேளுங்க. ஒரு அறிவிப்பு. 2025ஆம் ஆண்டு வரலட்சுமி பூஜை. நீங்கள் சுபிட்சத்துடன் வாழ, உங்களது எல்லா விதமான பணப்பிரச்சனையும் நீங்கி மங்களத்தன்மையுடன் நீங்களும் உங்கள் குழந்தைகளும் நன்றாக இருக்க வரலட்சுமி மூலிகை கலசம் கட்டி அம்மாவுக்கு பூஜை செய்யுங்க. இந்த பூஜை எப்படி செய்யணும், கலசம் எப்படி கட்டணும் ஏற்கனவே ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, கேட்டு பயன்பெறுங்கள். எங்களிடம் வரலட்சுமி மூலிகை கலச செட்டு வாங்கக்கூடிய அத்துணை பேரையும் ஒரு வாட்ஸ்அப் குழுவில் இணைத்து அம்மாவோட அற்புதமான ஆகர்ஷண சூட்சமங்கள், அதாவது நிரந்தரமாக உங்கள் வீட்டில் மங்களம் தங்கி இருக்க 11 சூட்சமங்கள் அன்றைக்கி சொல்லித்தரப்போகிறேன். எந்த கட்டணமும் கிடையாது. வரலட்சுமி கலச செட்டு மட்டும் வாங்கினீங்கன்னா போதும். கலச செட்டு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, வாங்கி கொள்ளலாம். 27/7/2025 ஆடி 11 ஞாயிற்றுக்கிழமை வாஸ்து நாளாக வருகின்றது. அன்று காலை 7:44 8:20 வரை நான் சொல்லும் இந்த தீபம் உங்கள் வீட்டில் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஏற்றலாம் அல்லது ஹாலில் கூட ஏற்றிக்கொள்ளலாம், தவறு கிடையாது. பூஜை அறையில் ஏற்றுவதாக இருந்தால் உங்கள் வீட்டில் லிங்கம் அல்லது ஈசனுடைய படம் அல்லது பானலிங்கம் எது இருந்தாலும் சரி, அதற்கு முன்பாக தீபம் ஏற்றுங்க. ஹாலில் ஏற்றதாக இருந்தால் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு நாற்காலி மீது ஒரு சிறிய தட்டு வைத்து தீபம் ஏற்றலாம். என்ன செய்யணும்? தீபம் ஏற்றுவதற்கு முன்பாக எந்த இடத்துல தீபம் ஏற்றுறீங்களோ அந்த இடத்துல பச்சரிசி மாவினால் ஒரு கோலம் போடுங்க. அது கட்டம் வகையான கோலமாக இருக்கலாம், தாமரை கோலமாக இருக்கலாம், ஏதாவது ஒரு கோலம் உங்களுக்கு தெரிந்த கோலத்தை போட்டு அந்த கோலத்தின் மீது கொஞ்சமாக வாசனை பூக்கள் பரப்பி 4 விளக்குகள் 4 திசையை பார்த்தாற் போல தீபம் ஏற்ற வேண்டும். தீபம் திசையை பார்த்தாற் போல வெளிமுகமாக எரியணும், உள்முகமாக தீபம் எரியக்கூடாது. வெளிமுகமாக, அதாவது கிழக்கு, வடக்கு, மேற்கு, தெற்குன்னு 4 திசையை பார்த்தா போல 4 தீபங்கள் ஏற்றலாம். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், தெற்கு திசை பார்த்து தீபம் ஏற்றலாமானா? தெற்கு திசையை மட்டும் பார்த்து ஏற்றலை, 4 திசையும் ஒரு சேர தீபம் ஏற்றுறோம். அதனால எந்த பாதிப்பும் வராது. இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது ஆனந்தோலி அறக்கட்டளையின் தயாரிப்பான மந்திர சக்தி வாய்ந்த தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்க. ஏன்னா அந்த எண்ணெய் நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் 9 மூலிகைகளின் சங்கமம் 90 மணி நேரம் ஊற வைத்து வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டப்பட்ட தீப எண்ணெய். அதற்கு பாருங்க, இப்போ ஆடி மாதம் அற்புதமான ஆஃபர் கொடுத்துருக்கேன். மந்திரத்தோடு அந்த தீப எண்ணெய் வழங்கப்படும். தீப எண்ணெய் வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செஞ்சு வாங்கிக்கோங்க. அந்த தீப எண்ணெய் இருந்தால் அது அல்லது நெய் ஊற்றிக்கோங்க. தீபம் ஏற்றி ஏதாவது நெய்வேத்தியங்களை வைத்து கொஞ்சம் வாசனை பூக்கள் கையில் வச்சுக்கிட்டு ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக அப்படின்னு ஒரு 108 முறை சொல்லி ஈசனை பிரார்த்தனை செய்து இந்த வாஸ்து நாளில் வாஸ்து நேரத்தில் வாஸ்து தீபத்தை ஏற்றிட்டா நிச்சயமாக ஈஸ்வருடைய அருளால் வீட்டில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் தீரும். சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு சொந்த வீடு அமையும். சொந்த வீடு இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு தூப தீபம் காட்டிட்டு இந்த வாஸ்து நேரம் முடிஞ்சதும் நீங்கள் தீபத்தை எடுத்து குளிர வச்சுட்டு எங்கே எடுத்து வைக்கணுமோ அந்த இடத்துல எடுத்து வைத்து கொள்ளலாம். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு அருமையான அறிவிப்பு. வருகின்ற விநாயகர் சதுர்த்தி அன்று நாம் ஒரு வகுப்பு, வாட்ஸ்அப் வகுப்பு தொடங்க போகிறேன். ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்திக்கும் நான் ஒவ்வொரு விஷயம் சொல்லிக் கொடுப்பேன். அந்த வகையில் இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு எந்த பூஜையும் இல்லாமல், எந்த விரதம் இல்லாமல், எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் பரிபூர்ணமான அருளை பெற்று ராஜ யோகம் பெற 16 தந்திர எந்திர வித்தைகளை வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தர போகிறேன். இந்த குழுவில் நீங்கள் சேர விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதினு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இந்த குழு பற்றிய முழு விளக்கத்தை உங்களுக்கு தரேன். விருப்பம் இருந்தால் இந்த குழுவுக்குண்டான கட்டணத்தை செலுத்தி இந்த குழுவில் இணைந்து கொள்ளலாம். விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த குழு தொடங்கி 11 நாட்கள் இந்த குழு செயல்படும். விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.